அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. அகலம் நாற்பது, நீளம் அறுபதுன்னு சொல்லிட்டு மொத்தம் ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி இருக்குது. மனை தெற்க பார்த்து அமைந்துள்ளது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் mayiladuthurai டவுனில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம். மதுரா நகருக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். மொத்தம் ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி இருக்குது. ஒரு சதுரடி ரேட்டு ஆயிரத்தி முந்நூறுரூவா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. ரோடும் அமைந்துள்ளது. நல்ல பீஸ்ஃபுல்லான ஏரியாவும் இருக்குது. இபி சர்வீஸ் லைனும் பக்கத்துலேயே இருக்குது. உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. அகலம் நாற்பது, நீளம் அறுபதுன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி இருக்குது. நல்ல ஒரு two B H K, three B H K, duplex ஹவுஸ்லாம் கட்டுறதுக்கும் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. டவுன் லிமிட்லேயும் வருது. mayiladuthurai bus ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. சேந்தங்குடி பஸ் ஸ்டாப்பு கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் தான் வருது. இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதேமாரி இடம் வாங்குறது விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நம்மளால் முடிஞ்ச கிளாரிஃபிகேஷனை கொடுப்போம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.